தேவ மகிமையை வெளிப்படுத்துகிறது. வேதத்தின் ரகசியம் என்ன சொல்லுகிறது பாருங்கள். வெளிப்படுத்தின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை பாருங்கள். வெளிப்படுத்தின சுவிசேஷம், வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் 10வது வசனம். நீ பட போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாதே. இதோ நீங்கள் சோதிக்கப்படும் பொருட்டாக பிசாசானவன் உங்களை சிலரை காவலில் போடுவார். 10 நாள் உபத்திரப்படுவீர்கள். ஆகிலும் மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை கொடுப்பேன் என்றார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? 10 நாள் ஒரு மனுஷனுக்கு கஷ்டம் இருக்கலாம், 10 மாசம் இருக்கலாம், 10 வருஷம் இருக்கலாம். நம்ம 10 வருஷம் கஷ்டப்பட்டுட்டோம். ஆமா, அதனால இப்ப என்ன கிடைக்க போகுது? ஜீவ கிரீடம் கொடுக்க போகிறது. நான் யாரையும் குறைவாய் பேச வரவில்லை, குற்றமாய் பேச வரவில்லை. ஏனென்றால் இது வெளியே போய் கொண்டிருக்கிறது. இது அறைக்குள்ள பேசப்படுகிற பேச்சு அல்ல. உலகம் முழுவதும் இந்த செய்தி அமெரிக்கா போகும், சிங்கப்பூர் போகும். நீங்க பேசுற அத்தனை பேருடைய குரலும் சிங்கப்பூர் போகும், கனடா போகும், என்ன ஆஸ்திரேலியா போகும். அருமையான ஊழியக்காரர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை நான் வருக வருக என்று மிக தூரத்தில் இருந்து அருமையான ஊழியக்காரர்கள் வந்திருக்கிறார்கள், பிஷப்மார்கள் வந்திருக்கிறார்கள். பிஷப் ஐயா பீட்டர் அவர்கள் முன்னே வந்து அமரும்படியாய் கேட்டுக்கொள்கிறேன். அருமையான தெய்வம், விசேஷமான இரக்கம், விசேஷமான கிருபை இன்றைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த நல்ல இரக்கத்தை தெய்வத்துக்காக நாம் சோத்திரிப்போம். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க. ரொம்ப விறுவிறுப்பா நம்முடைய ஐக்கியம் போய்கொண்டே இருக்கிறது. ஹல்லேலூயா. ஏனென்றால் நல்லா சொல்றேன், நம்ம ஐக்கியத்துல தான் என் மைனாரிட்டி கமிஷன் சேர்மேன் எழுதி வச்சுக்க, நீ ஏறு எத்தனை பேர் என்ன போட்டாலும் சரி, நீ எத்தனை பேர் போட்டாலும் சரி, நடக்காது. நான் சொல்றேன், அப்படி அது நடந்துட்டா அது நிக்காது. ஏனென்றால் உழைத்தவனுக்குத்தான் முதற் பொருள். உழைத்தவன் தான், பிரயாசப்பட்டு பயிரிடுகிறவன் முதற் பலனை பெறுவார். இங்க வேதம் என்ன சொல்லுகிறது? இன்னும் ஒரு கூட்டம் வரும். எப்படிங்க? நம்ம முடிக்கிறதுக்குள்ள ஒரு கூட்டம் வரும். அல்லேலூயா. ஏனென்றால் இது ஒரே நாளில் தொடங்கப்பட்ட கூட்டம். இன்றைக்கு இந்த சத்தியங்களை ஏன் நான் பேசுகிறேன் என்றால், என்ன நடக்கிறது என்று முன்னமையே எழுதி வைத்து விட்டார். 10 நாள் உபத்திரப்படுவீர்கள், 10 வருஷம் உபத்திரப்படுவீர்கள், முடிவு பரியந்தம் உண்மையாயிருங்கள், உங்களுக்கு ஜீவ கிரீடம் கொடுக்கப்படும். இந்த ஜீவ கிரீடம் இயேசு கொடுக்கிற கிரீடம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அரசே நம்ம நியாயிக்கிறது தான். அரச இந்தியாவினுடைய பிரதமரை உருவாக்குவது நம்ம, வேற யாரும் இல்லை. எத்தனை பேர் விசுவாசிக்கிற? நீ பிரதமருக்காக ஜெபிச்சிட்டனா அவர் தான் பிரதமர். அவர் பேரை வச்சு யாரெல்லாம் நீங்க ஜெபிச்சீங்களோ, அல்லது அந்த கூட்டமைப்பை வைத்து யாரெல்லாம் நீங்க ஜெபிச்சீங்களோ, அவங்க எல்லாம் அவங்கள ஒருத்தர் பிரதமர். ஜோரா கைத்தட்டு. நான் பெயரை குறிப்பிடவில்லை, ஏனென்றால் நம்முடைய வேதம் அழகாக சொல்லுகிறது, நன்றாய் தெளிவாய் வேதத்திலே எழுதியிருக்கிறது. சங்கீதம் 99 1வது வசனத்தை எடுத்து பாருங்கள். சங்கீதம் 99 9வது வசனம். கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார். கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார், ஜனங்கள் என்ன செய்வார்கள்? தத்தரிப்பார்களாக. அவர் கேருபீன்களின் மத்தியிலே வீற்றிருக்கிறார். நல்லா புரிஞ்சுக்கீங்க. ஏன் நீங்க கவலைப்படுறீங்க? இந்த இது இருக்கு, என்ன சொல்லுவாங்க, அந்த டிவி வச்சு ரிமோட்டா யாருங்க? இயேசுங்க. ரிமோட்டா இயேசுதான். அப்ப இயேசு ரிமோட்னா இயேசுடைய ஊழியக்காரன் தான் ரிமோட். அல்லேலூயா. ஏன்னா அப்படி அழுத்தினார்னா 2-3 நாட்களுக்கு முன்னாடி நீங்க டிவியில பார்த்திருப்பீங்க, பத்திரிகையில பார்த்திருப்பீங்க, ஒரு பிளேன் போகுது. அந்த பிளேன்ல 150க்கு மேற்பட்ட ஆண்டவருடைய பெரிதான கிருபை என்ன சொல்லுகிறது என்றால், தெளிவாக நீங்கள் கேட்க வேண்டும், செவி கொடுக்க வேண்டும். ஞானத்தை கொடுத்தவர் யார்? தானியேல் 3ஆம் அதிகாரத்திலே 12வது வசனத்தை வாசிங்கள். தானியேல்.
பெற்றவர்களாக காரியம் மாறுதலாய் முடிந்தது. நல்லா கையத்தட்டி ஸ்தோத்திரம் பண்ணுவோம். காரியத்தை மாற்றி கொடுக்கிறவர் என் ஆண்டவர், என் ஆண்டவர் பெரியவர். ஆமென். அவர் ஆமென். என் ஆண்டவர் பெரியவர், நமக்குள் இருக்கிறவர் பெரியவர் அப்பா. ஏசப்பா நீங்க பெரிய காரியங்களை செய்ய போறீங்கப்பா. ஏசப்பா மந்திரம் தந்திரம் எந்திரம் எல்லாம் ஒழிக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினால. எங்க இந்திய தேசத்தில் இருக்கிற விக்கிராவின் கிரியைகள், மாயை மாயை எல்லா ஏமாற்றுக்காரர்களுடைய மாயைகளை நிர்மூலமாக்குகிறேன். இன்றைக்கும் ஆண்டவரே நீர் ஜெயம் கொண்டு வருகிறீர் ஆண்டவரே. ஆமென். ஆண்டவரே உண்மையை வெளிப்படுத்துகிற கர்த்தர் நீர்தான் ஆண்டவரே. ஏசப்பா என்னை ஏமாற்றினாலும் ஏசப்பா உங்க மறைவுக்கு ஒன்றுமில்லை ராஜா. நாங்க ஜெபிக்கிறப்பா, என் நாமத்துல எதை கேட்டாலும் அதை செய்வேன்னு சொல்லிக்கிற யோவான் 14:14 படி இயேசுவின் நாமத்தினால அப்பா ராஜ்யம் மாற்றப்படுவதாக. ஆண்டவரே கர்த்தருடைய பிள்ளைங்க கையில கொடுங்கப்பா, கொடுத்துட்டீங்கப்பா, ஸ்தோத்திரம். நாங்க ராஜாக்களை ஆள போறோம் ஆண்டவரே. பைபிள்ல மாத்திரமல்ல, பிராக்டிக்கலாக ராஜாக்களாக ஆண்டவரை ஒவ்வொருவரும் எடுத்து நிறுத்த போறதுக்காக ஸ்தோத்திரம். எல்லா அரசவைகளிலும் இயேசுவின் நாமம் உயர்த்த போறதுக்காக ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா ஒரு எஸ்தர் ராஜாத்தியை உயர்த்தின கர்த்தரப்பா. எங்க தமிழ்நாடு மாத்திரமல்ல, இந்தியாவில் இருக்கிற எல்லா டிபார்ட்மெண்ட்டுகளிலும் எல்லா அரசவைகளிலும் இயேசுவின் நாமத்தை உயர்த்துகிற கர்த்தருடைய பிள்ளைகளை நீ நிறுத்த போறதுக்காய் ஸ்தோத்திரம். இதுவரை ஏமாந்தது போதும் அப்பா, இனி நாங்க ஏமாற மாட்டோம் அப்பா. நீங்க பெரிய தேவன் அப்பா, உம்முடைய வசனம் நிறைவேறிக் கொண்டிருக்கிறது அப்பா, உம்முடைய வார்த்தை நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. வானம் பூமி ஒளிந்து போனாலும் என் வார்த்தை ஒளிந்து போவதில்லை என்று சொன்ன ஆண்டவரே ஏசப்பா உமது நாமத்தை பிரஸ்தாபம் பண்ணுகிற எந்த ஸ்தானத்திலும் நான் வந்து ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லியிருக்கிறீர் அல்லவா. உம்முடைய நாமத்தை பிரஸ்தாபம் பண்ணுகிற இந்தியாவில் இருக்கிற எல்லா ஊழியக்காரர்களுக்காக ஸ்தோத்திரிக்கிறோம், எல்லா மிஷனரிமார்களுக்காக ஜெபிக்கிறோம். இந்த நாளிலே கண்ணீரோடு உபவாசத்தோடு இரவும் பகலும் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஐயா.
தேசம் ஜெபிக்கிறவ கையில் இருக்கிறது என்பதை வெளிப்படுத்தி விட்டீர் ஆண்டவரே. ஏசப்பா, இனி நாங்க விடமாட்டோம் ஆண்டவரே. நீர் பெரியவர் என்பதை எங்களுக்கு விளங்க பண்ணின கர்த்தர் இந்த நாட்களிலே தீவிரமாய் ஒரு எழுப்புதலை கொடுக்க போகிறீர் ஆண்டவரே. இந்த ராஜ்யம், இந்த அரசியல் இயேசுவுக்கு சொந்தம் அப்பா. கர்த்தருடைய பிள்ளைகள் ஆளுகை செய்ய போறதுக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். அவன் தோற்று போனவன் பொய்க்காரன் ஆண்டவரே. தேசத்துல பொய்காரர்களை எல்லாம் நீர் அகற்றி போடுகிறீர் என்பதை நாங்கள் பார்க்கிற கண்கூடாக பார்க்கிற ஐயா. ஏசப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உண்மை வெளிப்படுகிறதப்பா. நீர் ஜீவனுள்ள தேவன் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தரை நம்புகிறவர்களுக்கு ஒரு நன்மை குறைவான்னு சொல்லிக்கிறப்பா. உம்மை தேடுகளின் ஒருபோது நீ கைவிடுதல் சொல்லியிருக்கிற ஆண்டவரே. உம்முடைய சமூகத்தை நாங்கள் ஒப்பு கொடுத்திருக்கிறோம் ஆண்டவரே. எல்லா வாக்கு பெட்டிகளை எல்லாம் உங்க கையில ஒப்பு கொடுத்துட்டோம் ஆண்டவரே. நீங்க தான் ஜெயம் கொடுக்க போறீங்க நாங்க நம்புறோம் ஆண்டவரே. கர்த்தர் அப்படியா செய்ய. தேர்தல் அதிகாரியோடு இங்க பேசுங்கப்பா. ஏசப்பா, அந்த அதிகாரத்துல பேசு, உண்மை வெளிப்பட வேண்டும். பக்தியுள்ள கர்த்தரை தேடுகிற பிள்ளைகள் தான் முன்னாடி நீக்கணும், அந்த ஓட்டுக்களை எண்ணணும். அவன் வேடிக்கை பார்த்து தோத்து போகணும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் அப்படியா நீ செய்ய போறதுக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். நாங்கள் ஜெயத்தை பெற்றுக் கொள்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே.
உன்மேல் கண்ணை வைத்து நான் உனக்கு ஆலோசனை செய்வேன் என்றுதான் இந்த ஒரு ஆலோசனை கூட்டத்தை கர்த்தர் நம்மிடத்தில் கொண்டு வந்திருக்கிறார். நீ போ, அங்கே நில் என்றார். ஹல்லேலூயா. உண்மையாகவே இந்த தேசத்தை அழிக்காதபடிக்கு நான் ஒருவனை தேடினேன், அங்கே ஒருவனையும் காணும் என்று சொன்னார். இந்த தேசம் அழிந்து போகக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த இடத்திலே ராஜாக்கள் மத்தியிலும் பிரபுக்கள் மத்தியிலும் நாம் கூடி நம்ம ஜெபித்திருக்கிறோம். அல்லேலூயா. எத்தனை முறை ஆண்கள் ஆண்டவரை கர்த்தாவே, 10 ஆண்டுகள் கடந்தாலும் கூட பரவாயில்லை ஆண்டவர் அவர் செய்த எல்லா காரியங்களும் கர்த்தர் கூர்ந்து கவனித்திருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவரே சோத்திரம் ஆண்டவரே, இந்த நாட்டை அழிக்கும்படி ஆண்டவரை கர்த்தாவர்கள் அவர்களுக்கு இன்னும் பின்னிட்டு வந்திருக்கிறார் ராஜா. ஆனாலும் ஆண்டவரை கர்த்தாவே சோத்திரம் ஆண்டவரே, மோசே இஸ்ரவேல் ஜனங்களை அழைத்து கொண்டு போகும்போது கானானுக்கு போகிற வழியிலே செங்கடல் எப்படி குறுக்கிட்டதோ அதே போல ஆண்டவரே எங்களுக்கு இந்த 10 ஆண்டுகளை குறுக்கிட்டது ராஜா. ஆண்டவரே சோத்திரம் ஆண்டவரே, மோசே கர்த்தரிடத்தில் ஜெபித்தான். ஆண்டவரே இந்த ஜனங்களை நாம் எப்படி வழி நடத்துவது சொன்னான். தண்ணீரிலே செங்கடல் இரண்டாக பிளந்து இன்றைக்கு பிளக்க போகிறது. அந்த தேசம் அழிந்து கொண்டு போக போகிறது. அங்கே ஒரு தலைவரை கர்த்தர் உருவாக்க போகிறார். ஹல்லேலூயா. அந்த தலைவர் தான் நம் தலைவராக இருக்கிறார். நம் தலைவர் உருவாக்க போகிறார். இதுவரை கண்டிராத ஒரு காரியத்தை கர்த்தர் செய்ய போகிறார். ஹல்லேலூயா.
அவர்கள் ஆண்டவரை வெட்டாந்தரையிலே நடக்க போகிறார்கள். அவர்கள் இனி வரும் நாட்கள் செழிப்பான இடத்திலே நடக்க போகிறார்கள். கிறிஸ்தவர்கள் ஜெயக்கொடியை எடுத்து நாட்டப் போகிறார்கள். எங்கெல்லாம் ஆண்டவரை ஆலயங்கள் இடிக்கப்பட்டதோ, எங்கெல்லாம் ஆலயத்துக்கு விரோதமாய் செய்திருக்கிறார்களோ அந்த இடத்துல எல்லாம் தேவனுடைய ஆலயங்கள் புதுப்பித்து புதுப்பித்து இன்னும் ஆண்டவர் இந்த தேசம் கிறிஸ்துவ நாடாக மாறப்போகிறது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள் எனக்கு தெரியாது ஆண்டவரே. ஆண்டவரே கர்த்தாவே, நீ விசுவாசித்தால் என்னுடைய மகிமையை காண்பாய். ஏனென்றால் விசுவாசம் கேள்வியினால் வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினால் வரும். அந்த வசனத்தை உட்கொள்பவர்களுக்கு நிச்சயமாகவே ஒரு முடிவு இருக்கிறது. இந்த தேசத்துக்கு ஒரு முடிவு இருக்கிறது. நாம தான் ஆள போகிறோம். எல்லாவற்றையும் திட்டம் சட்டம் திட்டம் எல்லாத்தையும் கொண்டு வர போறது ஒரு கிறிஸ்தவர் தான். ஹல்லேலூயா. அவர் தான் இந்த தேசத்தை ஆள போகிறார். எந்த மனுஷனும் செய்யக்கூடாத ஒரு காரியத்தை தேவனாகிய கர்த்தர் நடுவில் இருக்கிறார். அவர் வல்லமையுள்ளவர், அவர் பராக்கிரமசாலி, அவர் உங்கள் பேரில் மகிழ்ந்து களி கூற போகிறார். ஹல்லேலூயா. ஆண்டவரே, இந்த தேசத்துக்காக நாங்கள் பரிதபித்து செபிக்கிற ராஜா ஆண்டவரே, எந்த மனுஷனாலும் அதை தடை செய்ய முடியாது. ஹல்லேலூயா. அவர் திட்டம் போட்டார். ஹல்லேலூயா. நம்ம ரிசல்ட் எக்ஸாம் எழுதும் போது ஒரு பொண்ணு சொல்லிச்சு, ஐயா நான் 500க்கு எப்படியாவது 490 மார்க் நான் எடுத்துருவேன். எப்படிம்மா சொல்றேன், இன்னும் எழுதவே இல்லை. இல்லை, எனக்கு தெரியும், என் ஆண்டவர் என்னோட கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. இப்போ நம்மளுக்கு தெரியும் நம்ம எதுக்காக இந்த கூடி ஒருமனப்பட்டு ஜெபிக்கிறோமோ, ஒரு மன ஆவி எங்கு உண்டோ அங்கேதான் ஒரு விடுதலை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். நமக்கு ஒரு விடுதலை நாயகன் இறங்கி வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவர் அவர் நம்மோடு கூட இடைப்பட்டு இருக்கிறார். ஹல்லேலூயா. ஏனென்றால் அவர் ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை உருவாக்குற தேவன். நம்ம நாடு நம்ம நாடு தான். ஹல்லேலூயா. அந்த நாடு எப்படி தமிழ்நாடு என்று சொல்கிறோமோ, இது ஒரு அநேக இடங்களில் இது ஒரு கிறிஸ்துவ நாடாக மாறப்போகிறது. தேசம் நம் கையில தான் இருக்கிறது. ஹல்லேலூயா. நீ எதை விதைக்கிறாயோ நீ அதை தான் அறுப்பாய் என்று சொன்னார். நாங்கள் விதைத்திருக்கிற ராஜா ஜெபத்து கேட்கப்படுகிறது. ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே.